சிவாய நமஹ. முப்போதும் திரிவேணி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய குரோதி வருடம் பங்குனி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை இந்த பங்குனி மாதம் இருக்கின்றது. பங்குனி மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது. அதாவது இந்த குரோதி வருடத்தினுடைய பனிரெண்டாவது மாதம். அதன் பிறகு அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வந்துடும், வேற மாதமும் வந்து வந்துடும், புதிய வருடமும் வந்துடும். அதாவது அடுத்த வருடம் விசுவாசு வருடம் பிறக்கு. இப்போது இந்த பங்குனி மாதத்தில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான பல அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்குது. பல கிரகங்கள் வக்கரமடைஞ்சு இருக்குது. அதே போல் வந்து முக்கியமாக இந்த மாதத்தில் ஒரு பெரிய விஷயங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய கோச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷப ராசியிலே இருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். அதே போல் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கன்னி ராசியில் இருக்கிறார். சனி பகவான் கும்ப ராசியிலே தான் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். சூரியன் இந்த மாதம் மீன ராசியிலே முழுவதும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வக்ரத்திலேயே இருக்கிறார். வக்ர காலம் இந்த க இது முல்லாவே அவர் வக்ரத்தில் தான் போகிறாருங்க. ராகு பகவானும் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் இருக்கிறார். புத பகவான் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் இருக்கார். அவர் முதல்ல வக்ரகதியில் இருக்காருங்க. வக்ரகதினா பின்னோக்கி போய் கொண்டு இருப்பார். அவர் அப்படியே பின்னோக்கி போகக்கூடிய அந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை புத பகவான் கும்பராசிக்கு கீழே இறங்குறார். கும்பத்துக்கு கீழே இறங்குற அதே புத பகவான் அந்த வக்ரத்தை நிவர்த்தி செய்வது எப்பன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். வக்ரத்தை நிவர்த்தி, அதாவது பின்னோக்கி போயிட்டு இருக்கார் இல்லையா, அதை அப்படியே நேர்கதிக்கு மாறுறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் அவர் இப்போ இருக்கக்கூடிய ராசியான மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இறங்குறார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமையில் அவர் வந்து கடக ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய மிதுன ராசியிலேருந்து இறங்கி வராருங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவான் மீன ராசிக்கு பெயர்றார். வக்ரத்தை நிவர்த்தி செய்தவுடனே அவர் நேர்கதிக்கு மாறுறார் புத பகவான். அதனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அவர் மறுபடியும் மீன ராசிக்கு மாறுகிறார். இப்படின்னு இந்த மாதத்தில் பல நல்ல விஷயங்கள் ஏற்படுது. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா முக்கியமான பல விஷயங்கள் கொண்டது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பங்குனி மாதத்திலே வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம், இந்த பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களுமாக கடைந்தது இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில். ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமி அவதாரம் செய்தது இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில். அதே போல வள்ளியை திருமணம் செய்தது, அதாவது முருகனுக்கு கல்யாணம் நடந்தது இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில். இந்த மாதம் அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல மாதமாக வரக்கூடியது. அதனால் இந்த மா இந்த வருடம் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி இந்த பங்குனி உத்திரம் வருதுங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல விஷயம். பல பல ஆலயங்களில் திருவிழாக்கள் நடக்கக்கூடியது இந்த பங்குனி உத்திரத்தை வச்சு திருவிழா பண்ணுவாங்க. அதனால் இப்படி ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் வருதுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள், எந்த செய்ய வேண்டும், என்ன நல்லதுகள் நடக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை செய்வது, எந்த இறைவனை கும்பிடுவது, எப்படி கும்பிடுவது அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் குரோதி வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய அந்த பங்குனி மாதம் என்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மகர ராசிக்கு காரங்களுக்கு ரொம்ப யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பையெல்லாம் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம், மூணாம் பாவம், ஆறாம் பாவம், அஷ்டமஸ்தானம் இதெல்லாம் மறைகிறாரோ அந்த காலம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கும் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்துக்கும் கொஞ்சம் சரி இருக்காது.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு மூணாம் பாவத்தில் தான் இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் இருக்கார். அது ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸாக உங்களுக்கு அமையுதுங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் பாவத்தில் போகிறார் இல்லைங்களா. மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம். அதே போல் இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லை, அதனால் குழந்தை தாமதமாய்க்கொண்டு இருக்கு, அல்லது குழந்தை பிறக்கதில் ரொம்ப ஒரு பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. இது ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை குரு ஐந்தாம் வீட்டில் இருந்து பார்க்கிறார். குருவை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு யோகம் உண்டு. குரு வந்து கேதுவை பார்க்கறதுனால முன்னோர்கள் சொத்துக்கள் வருவதாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஏதாவது யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு பொருளை கொடுத்துருக்கீங்க, அல்லது இடத்த கொடுத்துருக்கீங்க, அவங்க ரிட்டர்ன் பண்ணாமல் இருக்காங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயம் அதனால் நீங்கள் கொடுத்ததுனால பிரதியுபகாரம் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னாங்க இந்த குரு பகவான் கேதுவை பார்க்கக்கூடிய அந்த சமயத்தில் சூரியன் மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் பழைய வகையான கடன் வசூலாகும், பழைய கடன் வசூலாகும். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாங்க உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க கும்பராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி முடியுதுங்க. இப்போது இந்த ஏழரை சனியில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டியது, இரண்டாம் பாவத்தில் போகிறாரு, ஜென்மஸ்தானாதிபதி ரெண்டாம் பாவத்தில் போகிறாரு. பொருளாதார வரவுகளில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். சனி பகவான் கெடுக்க மாட்டார், அதாவது தடுக்க மாட்டார், ஆனால் தாமதத்தை செய்வார். அவர் வந்து டினைடு பண்ண மாட்டார், ஆனால் டிலே பண்ணுவார். அதனால் நல்ல விஷயங்கள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் கண்டிப்பாக உங்களை வந்து கைவிட்டுற மாட்டார். அதனால் முக்கியமான விஷயம் என்னென்னா சனிக்கிழமையில் சனி பகவான் வழிபாடு செய்யணும் மகர ராசிக்காரங்க முதல்ல. அடுத்தது ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பன் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. இந்த பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் தான் ஐயப்பன் பிறக்கிறார். அவதாரம், ஐயப்பன் அவதாரம் பங்குனி உத்திரம். ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வருஷத்தில் வருது, இந்த மாதம் வருது.
அன்றைய தினம் ஐயப்பனினுடைய பிறந்த நாள். ஐயப்பனுக்கு மட்டும்தான் அன்றைக்கி பிறந்த நாளான்னா இல்லை, நிறைய தெய்வங்களுக்கு நிறைய விசேஷங்கள் முன்னாடி சொன்ன பாருங்கள், நிறைய விசேஷங்களுக்கெல்லாம் உகந்தது. அந்த பங்குனி உத்திரத்தில் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்க மகர ராசிக்காரங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இம்மாதம் ஏழாம் தேதி ஏழாம் பாவத்துக்கு வராருங்க. நண்பர்களுடன் உல்லாச பயணங்கள் ஏற்படுறது, வெளியூர்கள் போவது அப்படின்னு பல நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி திருமண தாமதம், ஏழாம் பாவங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேருங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை கூட்டி வைக்கக்கூடிய பாக்கியத்தை செவ்வாய் பகவான் உருவாக்குறார். ஏழாம் பாவத்தில் ஜனன ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். ஆனால் கோச்சாரத்தில் ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் அது ஒரு யோகம். முக்கியமாக உங்களுக்கு பார்த்தீங்க மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அது பதினோராம் ஆதிபதி, அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி. பதினோராம் பாவம்ங்கிறது லாபம், மனோரதங்கள் நிறைவேறுதல், ஆசைகள் பூர்த்தி அடைகிறது, எல்லாமே பதினோராம் பாவங்க. அதனால் அந்த பதினோராம் அதிபதி ஏழாம் பாவத்தில் போகிறதுனால திருமண தடைகள் விலகி திருமணம் கைகூடும் போன்ற எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. முக்கியமாக சனி பகவானை வழிபாடு பையுங்க, ஐயப்பனை வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த மாதம் அமோகமான நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். சிவாய நம.